நம்ம வந்து போர் வந்துடும் போர் வந்துடும், போர் வர்றது விளையாட்டு இல்லை, போர் வரக்கூடாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் இருக்குல்ல, அப்பாஸ் அராக்சி வந்து சொல்லியிருக்காரு, வெளியுறவு அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து ஜெனீவாவில் ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, நான் பேச்சுவார்த்தைக்கு தயார், எங்களுக்கு போர் வேண்டாம், சமாதானத்துக்கு நாங்கள் தயார்னு முன்னாடி சொன்னாங்க இல்லையா. ஆனால் ரெண்டாவது பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் வந்து போருக்கு தயார்னு வந்துட்டாங்க ஈரான். ஒரு அணு ஆயுதம் ஒரு குண்டு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 கிலோ வேணும். ஓகே, ஸோ அந்த இது 100 கிலோ வேணும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க வந்து 10லேருந்து 12 குண்டு வந்து தயாராக வச்சுருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படின்னா 90% தாண்டி அவங்க வந்து பியூரிஃபை பண்ணி ரெடியாக வேறு வச்சுருக்காங்க. இப்போ என்ன, அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் ஈரானுக்கு ஆதரவு எப்படி ஜாஸ்தியாக இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி ரஷ்யா நம்ப தகுந்த இடத்துல இல்லை. இங்கே வந்து பிரச்சனை வந்து வந்து ரொம்ப ஓவராக இருந்த உடனே இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு இஸ்ரேலை விட ஈரான் முக்கியம் அப்படின்ட்டு ஈரானுக்கு எக்கச்சக்கமான ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் ஆரம்பித்து எக்கச்சக்கமாக வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த டியூப் டியூபாக வரிசையாக இருக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 60% பியூரிட்டி கொண்டு வந்திருக்காங்க. 90% பியூரிட்டி தான் அணு ஆயுதத்துக்கான யுரேனியம். அமெரிக்காவில் குண்டு இருக்கலாம், இஸ்ரேலில் இருக்கலாம், ஆனால் ஈரான் குண்டு தயாரிக்கக்கூடாது. வந்துருமோ, ஒரு முடிவுரை எழுதுறது ஈரானா இருக்குமோ?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நசர்.
ஈரான் அமெரிக்கா இடையில அந்த போருக்கான சூழல் ரொம்ப உச்சக்கட்டத்தை அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளே பேசியிருக்கிறோம். இப்போது ஜெனீவால இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்ததுக்கு பிறகு அது இன்னும் சூழல் மோசமான நிலையை நோக்கி போகிறத மாதிரி ஒரு செய்திகள் வர்றதை பார்க்க முடியுது, செய்தி ஊடகங்களை வர்றதை பார்க்க முடியுது. இப்போ என்ன மாதிரி சூழல் அங்கே இருக்கு?
சரி, சூழல் வந்து வேகமாக வந்து உச்சக்கட்டத்துக்கு வந்துச்சு. ஒரு மாதம் முன்னாடி பரபரபரன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தைன்னு சொல்லி கொஞ்சம் லேசாக அப்படி தணிஞ்சிச்சு. திரும்ப வந்து கப்பலை கொண்டு வரேன்னு சொல்லி கொஞ்சம் மேலே ஏறிச்சு. நீங்கள் கிராஃப் பார்த்தீங்கன்னா நம்ம இதே துடி மாதிரி தான் மேலே அப்படியே ஏறிச்சு. கப்பலை ஒரு கப்பலை கொண்டு வந்தோடனே பரபரப்பாச்சு. அதுக்கப்புறம் ட்ரில் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க, கொஞ்சம் அப்படி இன்னும் உச்சக்கட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நம்ம வந்து ஓமானில் பேச்சுவார்த்தை பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கீழே இறங்குச்சு. இப்போ இன்னொரு கப்பல் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு மேலே ஏறிச்சு. இல்லை ஜெனீவாவில் பேச்சுவார்த்தை பண்ண போகிறோம், கீழே இறங்குச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கப்பல் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து ரஷ்யாவோட ஆயுதம் தாங்கி கப்பல் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து வச்சு முந்தா நாள் ட்ரில் பண்ணாங்க. அப்புறம் மேலே உச்சக்கட்டம் வந்துச்சு. நாங்கள் விட மாட்டோம், அடிச்சுப்போம் பிடிச்சோன்னு பயங்கரமாக சொன்னாங்க. அப்படி சொன்னது வந்து என்னாச்சுன்னா, இப்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி மேலே ஏறி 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 இறங்குச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வாசகர்கள் வந்து இதெல்லாத்தையும் வந்து கவனிச்சுட்டு வர்றாங்க. நம்ம வந்து போர் வந்துடும் போர் வந்துடும், போர் வர்றது விளையாட்டு இல்லை, நம்ம சொல்கிறது போர் வரக்கூடாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன் இருக்குல்ல, இது வந்து போர் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தை கொடுக்குது. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வந்து பேச்சுவார்த்தை அப்படின்னு எப்படி இருக்கணும்? உதாரணத்துக்கு இப்போது இந்த பக்கம் உங்களுக்கு 1 ஏக்கர் இருக்குது, இந்த பக்கம் எனக்கு 1 ஏக்கர் இருக்குது. இடையில வரப்பில் ஏதோ ஒரு 5 அடி டிஃப்ரென்ஸு பிரச்சனை வருது. அந்த 5 அடியில் சரி ஓகே உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், 2.5 அடி உங்களுக்கு எடுத்துக்குவோம், 2.5 அடி எனக்கு எடுத்துக்குவோம். அப்போ ரெண்டுக்கு இடையில வந்து ஒரு அடியில் அரை அடி அரை அடி வச்சு நம்ம வந்து கோட்டை கட்டிக்கலாம், எதை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 2 அடி மிஞ்சுது, எனக்கு ஒரு 2 அடி மிஞ்சுது அப்படிங்கிறது நியாயமான பேச்சுவார்த்தை இருக்குமா? இப்போ என்ன பண்ணான்னா, இப்போ 5 அடி பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு ஒன்று அமெரிக்கா என்ன பண்ணுறான், இங்கேருந்து ஒரு 10 அடி எடுத்துக்கிட்டு இதை பூரா எனக்கு கொடுத்துரு, நம்ம பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிஞ்சிடும்.
ம்.
அப்போ அடுத்த நாட்டுக்குள்ளே போய் நீ என்ன பண்ணணும், ஏது செய்யணும், இந்த ஆயில் வந்து இப்போ குரூட் ஆயிலை எடுத்து யாருக்கு விற்கணும், என்ன ரேட்டு வைக்கணும், என்ன பண்ணணுங்கிறத நாட்டமாக பண்ணுறதுக்கு அவன் யார்? அப்போது இங்கே வந்து இது வந்து இப்போ ஈரானில் வந்து அவனுக்கு வந்து எண்டு கடைசி பட்சம். அப்படி ஒரு சூழலில் வந்து இப்போ ஈரான் வந்து சொல்ல போகும்போது ஈரான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, இது இதோட உச்சகட்டம் முடிய போகிற, அதாவது அமெரிக்காவோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை எழுதுறது ஈரானாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வருது. ஆனால் இது வந்து அவனுக்கு புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா முன்னாடி வியட்நாமில் ஆரம்பித்து ஆப்கானிஸ்தானில் போய் அப்புறம் ஒரு நாடு வந்து ரொம்ப டாலர் இல்லாமல் அவங்க சொந்த கரன்சியில் வேறு வேறு கரன்சியில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலேன். அப்படி பண்ணும்போது என்ன, நம்ம லிபியாவில் பண்ணாங்க. பண்ண உடனே கடாஃபியை வந்து தூக்கி போட்டு 40 வருஷமாக அந்த நாட்டில் கல்வி இலவசம், எல்லாம் இலவசம், எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் சாப்பாடு அப்படின்னு ஏகப்பட்ட நலத்திட்டங்களோட, ஏன்னா அங்கே ஆயில் வருது, அதை வந்து மக்களுக்கு பயன்படுத்துகிறோம்னு சொல்லி கடாஃபி வந்து நம்ம ஆட்சியாளர் வந்து நல்லவராக கெட்டவரெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா உலகத்தில் அவ்வளோ ஆட்சியாளர்களும் தனக்கு எதிரியாக வந்தாங்கன்னா போட்டு தள்ளிடுவாங்க. அப்படி போட்டு தள்ளலைன்னா இவனை போட்டு தள்ளிடுவாங்க அவங்க.
இல்ல, அதான் சார். இப்போ அமெரிக்கா வந்து 15 நாள் கெடு விதிக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்களா?
முதல்ல 10 to 15 10 நாள் சொன்னாங்க, கெடு விரிச்சிட்டாங்க.
இப்போ என்ன எதற்கான கெடு இது?
இது வந்து இந்த நியூக்ளியர் இது இருக்கு இல்லையா, நியூக்ளியர் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். இப்போ அந்த 10 to 15 நாள் அது வந்து கெடு வந்து எதுக்குன்னா, மெயினாக அவங்க வந்து இந்த நியூக்ளியர் ட்ரீட்டி இருக்குல்ல, IAEA international atomic, அது அவங்க வந்து உள்ளே போய் அலசி ஆராய்ஞ்சு ஈரானில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிறணும், நம்பர் 1.
ம்.
அது இவங்க என்ன சொன்னாங்க, என்ரிச்மெண்ட்டு நீங்கள் பண்ணக்கூடாது, அதாவது 3 to 7% அப்படி இருக்கிறது உங்களோட எனர்ஜி, அதாவது கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக 60% வரைக்கும் நீங்கள் வந்து ஆல்ரெடி என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த என்ரிச்மெண்ட்டை வந்து நம்ம வாசலுக்கு சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சிடலாம். எப்படின்னா, நார்மலாக நமக்கு மண் இருக்கு இல்லையா, அந்த மண் யுரேனியம் மண், அந்த யுரேனியத்தில் இருக்கிறது 0.7% தான் வந்து யுரேனியம் இருக்கும். அதை வந்து நல்லா கரைச்சி இதெல்லாம் பண்ணி இந்த சென்ட்ரிஃபியூகில் சுற்றுறது, சுற்றும் போது கசடி எல்லாம் வந்து அப்படியே வெளியே போய் அது வந்ததுக்கப்புறம் அந்த யுரேனியம்ன்ற தனிமம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தனிமமில் U-235 இருக்கும், U-238 இருக்கும். 238 வந்து எக்ஸ்ட்ரா வந்து நியூட்ரான் இருக்கும். அதனால் 230 3 நியூட்ரான் எக்ஸ்ட்ரா. இதை விட அது கொஞ்சம் வெயிட் அதிகம்.
ம்.
இந்த சென்ட்ரிஃபியூகில் சுற்றும் போது அந்த 238 வெளியே போயிடும், 235 சென்டரில் இருக்கும். அந்த வெளியே போனதுக்கப்புறம் இதை எடுத்து எடுத்து அப்படியே என்ரிச் பண்ணி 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 இப்படி பண்ணுற ப்ராசஸ். இதோட வேகம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஃபேன் வந்து ஒரு 1000 RPM 1200 RPM revolution அப்படின்னு வச்சுக்கலேன். நம்ம கிணத்துல மோட்டார் சுற்றுன்னு வச்சுக்கலேன், ஒரு 2400 RPM, 4800 RPM அது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். இது எப்படின்னா 50,000 RPM அந்த சுற்றுற வேகம் இருக்குல்ல, அதுக்கே பெரிய அளவுக்கு எனர்ஜி தேவைப்படும்.
ம். ம்.
அந்த மாதிரி 1 விட்டு 1 விட்டு 1 விட்டு இது ஒரு 0.7லேருந்து 1%, இது 1.5%, 2%, 5% அப்படின்னு இதை வந்து பியூரிஃபை பண்ணுறது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அந்த இதில் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த டியூப் டியூபாக வரிசையாக இருக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 60% பியூரிட்டி கொண்டு வந்திருக்காங்க. 60% பியூரிட்டி கொண்டு வந்தால் 90% பியூரிட்டியாக மாறுறதுக்கு ஏன் 90% வேணும் அப்படின்னா 90% பியூரிட்டி தான் அணு ஆயுதத்துக்கான யுரேனியம். இப்போ 60% பியூரிட்டி கொண்டு வந்து அது 400 கிலோவுக்கு மேலே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அணு ஆயுதம் ஒரு குண்டு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 கிலோ வேணும். ஓகே, ஸோ அந்த இது வந்து 100 கிலோ வேணும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க வந்து 10லேருந்து 12 குண்டு வந்து தயாராக வச்சுருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படின்னா 90%-ஐ தாண்டி அவங்க வந்து பியூரிஃபை பண்ணி ரெடியாக வேறு வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வரக்கூட நாங்கள் வந்து செக் பண்ணுவோம். ஏன் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வாசகர்கள் புரிஞ்சுக்கிறோங்கிறதுக்காக. இப்போது 5-7%னா பிரச்சனை, நீங்கள் பாட்டுக்கு கரண்ட் தயாரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் இவ்வளோ கொண்டு வந்தால் அணு ஆயுதம் வந்துடும். இந்த ஆயுதத்தை வந்து IAEA இருக்காங்க இல்லையா, அது அவங்க யார்? அமெரிக்காவோட ஏவல் நாய்.
ம்.
அது வந்து உலகத்தை வந்து என்னென்னா அமெரிக்காவில் குண்டு இருக்கலாம், இஸ்ரேலில் இருக்கலாம், அவங்க டிக்ளேர் பண்ணாட்டா கூட அங்கே வந்து கிட்டத்தட்ட 120 குண்டு இருக்குன்றாங்க. ஓகே, இந்தியா வந்து குண்டு வந்து சோதிச்சிருச்சு, அங்கே இருக்கலாம், பாகிஸ்தானில் இருக்கலாம், சைனாவில் 1200 குண்டு இருக்கு, 580 600 1200 குண்டு இருக்குன்றாங்க. ரஷ்யாவில் இருக்கிற ரொம்ப அதிகம், 5800 குண்டு இருக்குது. அமெரிக்காவில் 5200 இருக்குது. அப்புறம் நார்த் கொரியாவில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது. ஓகே, இவங்க எல்லாம் வந்து குண்டு வச்சுருக்கலாம். ஆனால் ஈரான் குண்டு தயாரிக்கக்கூடாது. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ குண்டு தயாரிச்சேன்னா அங்கே தீவிரவாதிகள் கொடுத்துருவ அப்படின்றாங்க.
இப்போ என்னன்னா சார், இப்போ அமெரிக்கா வந்து 15 நாள் கெடு விதிக்கிறாங்க. இதுக்கு ஈரானுடைய பதில் என்னவாக இருக்கு? ஈரானுடைய பதிலடி என்னவாக இருக்கு?
ரொம்ப சிம்பிள், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார். ஆனால் அணு ஆயுதம் ஆயுதம் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணலை, என்ரிச் பண்ணுறது எங்களோட பவர் ப்ரொடக்ஷனுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அணு ஆயுதத்தில் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலில் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து அதை ஒத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. இன்னைக்கு நேற்று நைட்டு அப்பாஸ் அராக்சி வந்து சொல்லியிருக்காரு, வெளியுறவு அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து ஜெனீவாவில் ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, நான் பேச்சுவார்த்தைக்கு தயார்.
ம்.
ஆனால் பேச்சுவார்த்தை வந்து ஒன்றுல ஒன்று ஈக்குவலாக இருக்கணும். நீ மேலே உட்காந்துட்டு என்னை கீழே வச்சுக்கிட்டு என்னை பேசக்கூடாது, இருக்கக்கூடாது.
மிரட்டல் தொனியில இருக்கக்கூடாது,
நீ வந்து ஆயுதத்தை முன்னாடி வச்சுட்டு என்ன பேச்சுவார்த்தைன்னு வந்தேன்னா அதை தாண்டி ஆயுதம் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ இறங்கி வந்துட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லை. இல்லைன்னா இந்த அமெரிக்கா அவங்க மிரட்டின மிரட்டல் இருக்குல்ல, 3 வாரத்துக்கு முன்னாடி நேரம் வந்து ஈரானை வந்து அடித்து குமிச்சிருக்கணும், குமிக்கலை. என்னென்னா ஈரான்கிட்ட இருக்கிற அந்த இதெல்லாத்தையும், ஏன்னா அவங்களுக்கு வந்து உளவு பிரிவு பயங்கர ஸ்ட்ராங்கு, மொசாடு உள்ளே இருக்காங்க, இன்னும் சிஏ இருக்காங்க, M16 இருக்காங்க, எல்லாமே இருக்காங்கல்ல. பார்த்துட்டு இங்கே பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறனால அடித்தா நம்ம வந்து மொத்தத்துக்கு வீணாக போயிடுவோம் அப்படிங்கிற இடத்துல, அடித்தா வீணாக போயிடுவோன்ற இடத்துல வந்து உண்மையிலே பேச்சுவார்த்தை வரணும்.
ம்.
அவங்களோட மொத்தத்துக்கு அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? ஈரான் நம்பர் 1 பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்குல்ல, அதை வந்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடாது, இந்தியா வாங்கலை. சைனாவுக்கு கொடுக்கக்கூடாது, எங்கள் மூலமாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது அமெரிக்காவோடது. எங்கள் மூலம்னு என்ன, நீ வந்து நேரடியாக சைனாவுக்கு கொடு, ஆனால் இது வந்து கரன்சி வந்து டாலர் மூலமாக கொடு, நம்பர் 1.
ம்.
அது இன்டைரக்டாக சொல்கிறது. டைரெக்டாக சொல்கிறது என்ன, அணு ஆயுதம் என்ரிச் பண்ணாத. நம்பர் 2 வந்து இந்த மிசைல் இருக்குல்ல, ballistic missile, cruise missile, hypersonic missile, இந்த மிசைல் எல்லாம் 300லேருந்து 500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தான் போகிற மாதிரி நீ தயாரிக்கணும், அதுக்கு மேலே போகிற மாதிரி தயாரிக்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சூழல். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ப்ராக்சிஸ் வச்சுருக்கீங்க. ஒரு பக்கம் ஏமனில் ஹவுத்தி, இங்கே வந்து ஹமாஸு, லெபனானில் ஹிஸ்புல்லா, அது போக ஐஆர்ஜிசி வந்து இன்னொரு ஐஆர்ஜிசியோட துணை மாதிரி இங்கே ஈராக்கில் வச்சுருக்காங்க, சிரியாவில் அவங்க ஆட்கள் இருக்காங்க. இவங்க அவ்வளோ பேருக்கும் நீ ஃபீட் பண்ணுறதை கொடுக்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணணும்.
ம். சார் அதான் சார், இப்போது இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், இருந்தாலும் கேட்குறேன். இப்போது ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்கதா ஒரு தகவல் நான் பார்த்த வரையில் எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க சொல்லக்கூடிய நிபந்தனையை ஏற்றுக்கொள்வதற்கு சிறிய போரை கூட நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படி ஈரான் தரப்புல சொன்னதாக சொல்றேன். அது எந்த அளவுக்கு உண்மையானது?
உண்மைதான், நாங்கள் வந்து போரிட தயாராக இருக்கோம்னு இப்போ இன்னைக்கு, அதாவது இப்போ லேட்டஸ்ட் இது என்ன தெரியுமா, எங்களுக்கு போர் வேண்டாம், சமாதானத்துக்கு நாங்கள் தயார்னு முன்னாடி சொன்னாங்க இல்லையா?
ம்.
அப்போ தான் வந்து ஓமான் பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை ஃபஸ்ட் எடுத்தோடனே தோல்வி. ஆனால் ரெண்டாவது பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொன்னாங்க. ஒரு முன்னேற்றம் தான். அந்த முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும்போது தான் வந்து யுஎஸ்எஸ் ஜெரால்டு ரெண்டாவது கப்பலை கொண்டு வந்து வச்சாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து போருக்கு தயார்னு வந்துட்டாங்க ஈரான். ஓகே, அப்போது நீ வந்து மிரட்டினேன்னா நாங்கள் வந்து அடிபணிய தயாராக இல்லை, நாங்கள் போருக்கு தயார் அப்படின்னு ஒரு பக்கம் ஈரான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்காவுக்கு சவால் விட்டாங்க.
அமெரிக்கா தளங்களை நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு இருக்காங்க.
அத்தனை தளங்களையும் அமெரிக்கா தளங்கள்ல அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம மொரிஷியஸோட இது இருக்கு இல்லையா, அந்த தளங்கள் வரைக்கும் தாக்குன்றாங்க.
ம்.
அந்த தளங்கள் இப்போ என்ன ஆகி போச்சு, நேற்று வந்து பிரிட்டிஷ் என்ன சொல்லிட்டாங்க, அந்த தளங்களை பயன்படுத்த அமெரிக்கா பயன்படுத்த நாங்கள் தடை விதிக்கிறோன்ட்டாங்க.
பிரிட்டிஷுடைய 2 தீவுகளுக்கான தளத்தை.
அந்த தீவு, அந்த ஜார்சி என்ன கார்சியாவா, அந்த ஒரு தீவு வந்து ஆக்சுவலாக மால்தீவ்ஸுக்கு கீழே இருக்குது.
ஆமாம். ஆ.
கரெக்டாக வந்து அந்த அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் சென்ட்ரல் இருக்குது, அருமையான தீவு.
ம்.
அது யாரோடதுன்னா பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் மொரிஷியஸோட அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்குது.
ம்.
ஓகே, அது வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோல் இருக்கும்போது அமெரிக்காவும் அங்கே தளம் வச்சுருக்கான். என்ன சொல்கிறாங்க, இந்த தளத்தை வந்து ஈரானுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொன்னதுனால நேற்று வந்து பயங்கரமாக கொந்தளிச்சு வந்து அவர் பேசினார்.
ம்.
இப்போ என்ன, அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு ஜாஸ்தியாகிட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் ஈரானுக்கு ஆதரவு எப்படி ஜாஸ்தியாக இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி ரஷ்யா நம்ப தகுந்த இடத்துல இல்லை. ஏன்னா அவங்க வந்து இஸ்ரேலோட பயங்கர நெருக்கமாக இருக்காங்க, டெக்னாலஜி வரைக்கும் எல்லாமே நெருக்கமாக இருக்காங்க இல்லையா. அந்த நெருக்கம் என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே வந்து பிரச்சனை வந்து வந்து ரொம்ப ஓவராக இருந்த உடனே, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு இஸ்ரேலை விட ஈரான் முக்கியம் அப்படின்ட்டு ஈரானுக்கு கப்பல் அனுப்பிச்சிருக்காங்க. அது போக ஹெலிகாப்டர், அதுலேருந்து அப்புறம் வந்து Su-400, Su-300 அப்படின்னு ஆரம்பித்து எக்கச்சக்கமான ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் ஆரம்பித்து எக்கச்சக்கமாக வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போது சைனா அவன் கொடுத்துருக்க ஆதரவு அந்த வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்டு போட்டோன்னா ஒரு பெரிய ஃபுல் பேஜ் லிஸ்ட்டு வரும்.
ம்.
அவ்வளோ கொடுத்துருக்காங்க. அப்போ இவ்வளோ தூரம் இங்கே இருக்குது, சைனா ரெடியாக இருக்காங்க. இப்போ முந்தா நாள் நடந்த அந்த நேவல் ட்ரில் இருக்கு இல்லையா, அதில் சைனா கலந்துக்கறல.
ம்.
ஆனால் ரஷ்யாவும் ஈரானும் பண்ணாங்க. அந்த நேவல் ட்ரில்லில் அந்த வீடியோ பார்க்கணுமே, அந்த வீடியோ நம்ம வந்து இதில் போட முடியாது, சில ஊடகம் மட்டும்தான் போட முடியும். அது என்னென்னா கரெக்டாக அடிக்கிறாங்க பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான நேவல் ட்ரில் பயிற்சி.
பயிற்சி எடுக்கிறாங்க, போர் பயிற்சி.
சில மணி நேரம் வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸை க்ளோஸ் பண்ணி வச்சாங்க முந்தா நாள்.
ம்.
ஸோ பயிற்சி எடுத்து நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ என்னென்னா அமெரிக்கா அடுத்த கட்டத்துக்கு இப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கு. அவன் அங்கே ஈரான்கிட்ட வந்து ஒன்று சமாதானமாக கை கொடுக்கணும். கை கொடுக்கறதுக்கு என்னென்னா நேரடியாக வேறு எதையும் பேசக்கூடாது, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை மட்டும் பேசு, நாங்கள் வரோம், அப்புறம் உனக்குன்னு சில லிமிட்டேஷன் இருக்குது, நீ இஷ்டத்துக்கு எல்லா இடத்துக்கும் உழப்பக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இல்லை நாங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை இன்னும் வந்து தோல்வி முழுசாக முடியலை, வெற்றி ஆகலை, இன்னும் அந்த இடத்துல இருக்குது.
ம்.
இப்போது
சரி சார், இப்போ குறிப்பாக இப்போ நீங்களே வந்தீங்க, ஹார்மோன் ஜலசந்தி இது மூடப்பட்ட மாதிரி செய்திகள் வருதுங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மையானது? அப்படி இது மூடுனா என்ன பாதிப்பு சார்?
இல்லை விஷயம் வந்து மூடப்பட்டது செய்தி இருக்குல்ல, முந்தா நாள் வந்து சில மணி நேரங்கள் மூடினாங்க. எதுனா அங்கே வந்து அந்த இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் வந்து விளக்கி சொல்லிடலாம், கொஞ்சம் ஈஸியாக புரியும்.
ம்.
என்னென்னா அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ், அந்த ஹார்மோஸ் நீரிணை, ஹார்மோஸ் ஜலசந்தி அப்படின்றது இப்போது அந்த பெர்ஷியன் கல்ஃபு அதுலேருந்து வந்து லேசாக அப்படி உள்ளே வளைஞ்சு போய் அப்படி திரும்ப வெளியே வரும். இந்த வெளியே வர்ற இடம் வந்து ஒமான் கல்ஃப், அது கல்ஃப் ஆஃப் ஒமான், அது பெர்ஷியன் கல்ஃப்.
ம். ம்.
அது ரெண்டுக்கு இடையில வந்து ஹார்மோஸ், ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ்னு சொல்லி ஹார்மோஸ் ஜலசந்தி, அந்த இடத்து பேர் ஹார்மோஸ். அதோட அந்த வளைஞ்சு வர்ற நீளம் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர். ஓகே, அந்த இந்த பக்கத்தில் வந்து ஓமான், அந்த பக்கம் ஈரான், ரெண்டுக்கு இடையில உள்ள தூரம் இருக்குல்ல, ஓமான் அங்கிட்டு ஈரான், ரெண்டுக்கு இடையில உள்ள தூரம் இருக்குல்ல, அது வந்து 33 கிலோமீட்டர்.
ம். ம்.
இப்போ 33 கிலோமீட்டர்னா 15 கிலோமீட்டர் வந்து ஓமானை சேர்ந்தது, ஓமான் அப்புறம் UAE இதை சேர்ந்தது, 15 கிலோமீட்டர் ஈரானை சேர்ந்தது. சரி, அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா நான் என்னோட இடத்துல நான் கப்பல் ஓட்டுறேன், உன்னோட இடத்துல நீ கப்பல் ஓட்டுன்னு ஓட்டலாம்ல, அப்படி ஓட்ட முடியாது.
ம்.
என்ன காரணம்னா இது வந்து கொஞ்சம் ஷேலோ இடம். இங்கே ஓமான் அண்டு UAE இருக்கு இல்லையா, அந்த ஏரியா வந்து ஷேலோ கடல்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அங்கே ஒரு 8 கிலோமீட்டருக்குள்ளே அதுதான் வந்து ஆழமான கடல். அந்த ஆழமான கடல் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரானோட பகுதியில் இருக்குது. ஓகே, ஸோ அந்த ஹார்மோஸ் ஜலசந்தி இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க ஈரானுக்கு சொந்தம். அப்போ அந்த வழியை தான் 600 மில்லியன் பீப்பாய் அப்படின்னு போக்குவரத்து ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் வருது. அது உலகத்தில் இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா 20-21% குரூட் ஆயில் அங்கேருந்து மட்டும்தான் வெளியே போகுது.
ம்.
21% சாதாரண விஷயமே இல்லை.
சார், அது மூடினா என்ன பாதிப்பு சார்?
சரி, இதாச்சா. அது இல்லாமல் இன்னொன்று இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரல் கேஸ் இருக்கு இல்லையா, இங்கே கத்தாரில் கிடைக்குதுல்ல, அந்த நேச்சுரல் கேஸ் இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 60% அங்கேருந்து தான் வருது. அப்புறம் 80% நேச்சுரல் கேஸ் ஜப்பானில் என்ன யூஸ் பண்ணுறாங்கல்ல, அது பூரா வந்து அந்த ரூட்டில் தான் வருது.
ம்.
என்ன பாதிப்பு இருக்குது? ரொம்ப சிம்பிள். நமக்கு பெட்ரோலியம் ஆயில் வாங்குறோம்ல, வாங்குறது ஒரு பக்கம் ரஷ்யாவில் வாங்குகிறோம், இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் இல்லை நம்ம வெனிசுலாவில் வாங்குகிறோம். வெனிசுலாவில் வாங்கி அது ரொம்ப ஹெவி, அது ஹார்டு அல்லது இம்பியூர், அது வந்து இப்போ ப்ராசஸ் பண்ணுறது நம்ம அவ்வளோ ஈஸி இல்லை, வாங்கினா கூட கஷ்டப்படணும்.
ம்.
அந்த பக்கம் நமக்கு பியூராக வாங்குறது ஒரு பக்கம் சவுதி அரேபியாவில் வாங்குகிறோம், இன்னொரு பக்கம் ஈராக்கோட பெட்ரோலை வந்து அமெரிக்கா மூலமாக வாங்குகிறோம்.
ம். ம்.
ஓகே, நமக்கு அந்த ஹார்மோஸ் ஜலசந்தி வழியே இந்தியாவுக்கு எக்கச்சக்கமான பெட்ரோல் வருது.
ம்.
அப்புறம் 60%க்கு மேலே நேச்சுரல் கேஸ் வருது.
ம்.
இப்போது நம்ம இதெல்லாம் வருது. வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம ரிஃபைனரி வச்சு பண்ணுறோம், ப்ராசஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணுறோம். ப்ளஸ் இங்கேருந்து ப்ராசஸ் பண்ணதை யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கும் நம்ம அனுப்புகிறோம்.
ம்.
இப்போது இந்தியாவில் வந்து நமக்கு பெட்ரோலியம் ப்ராசஸ் பண்ண பெட்ரோலியம் அல்லது இந்த குரூட் ஆயில் இதெல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒன்று இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டி 3லேருந்து 4 வாரத்துக்கு உள்ளே தான் கெப்பாசிட்டி இருக்குது.
ம்.
அதை மூடுனாங்கன்னா இந்தியாவுக்கு மொத்தத்துக்கு அது வரக்கூடிய வரத்து இருக்குல்ல, அந்த வரத்து கிட்டத்தட்ட 50% பெட்ரோலியம் வந்து நமக்கு இங்கே வராது.
ஓ! இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து இருக்கு இதுல.
இந்தியாவை விட சைனாவுக்கு பெரிய ஆபத்து.
ம்.
ஓகே, ஏன்னா சைனாவோட மெஜாரிட்டி இங்கேருந்து 80% petroleum crude oil from Iran. நம்ம ஈரான்லேருந்து இப்போ வாங்கலை. ஓகே, ஈரான் வந்து 42லேருந்து 45 லட்சம் பேரல் ஒரு நாளைக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. சவுதி அரேபியா வந்து I think ஒரு 3 கோடி பேரல் நினைக்கிறேன், if I'm not wrong, அது அவ்வளோ வருது.
ம். ம்.
ஈராக்கில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா ஈராக்கோட தான் அந்த சைடில் மேலேருந்து வருது. அப்புறம் இது இருக்குல்ல நம்ம குவைத்து, இது கத்தார் வந்து குரூட் ஆயில் கம்மி, பட் நேச்சுரல் கேஸ் ரொம்ப அதிகம். இப்போ அத்தனை வந்து இங்கேருந்து தான் வரணும். மொத்த உலகத்தில் எங்கெங்கே ஸ்தம்பிக்கும் தெரியுமா?
ம்.
நம்பர் 1 இந்தியா வந்து அப்படியே அடிபட்டுரும். நமக்கு சப்போஸ் இங்கே மூடிட்டான்னு வச்சுங்களேன், ரஷ்யாவில் வாங்கினா ரஷ்யா வந்து தரமாட்டேமா, ஏன்னா அவனுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாகும்.
ம்.
சரி, இந்த பக்கத்துல இருந்து நம்ம செங்கடல் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த வழியே சவுதி அரேபியாவோட இருக்கு இல்லையா, அவன்கிட்ட வாங்கினா சவுதி அரேபியாவோட சப்ளை இங்கேருந்து நிறையா வருது. எங்கே நம்ம பெர்ஷியன் கல்ஃப்லேருந்து நிறையா வருது. ஏன்னா சவுதி அரேபியா இப்படி வருது அப்படின்னா இது UAE, அந்த பக்கம் சவுதி அரேபியா, அதுக்கு மேலே குவைத்து, அதுக்கு மேலே ஈராக்கு, இந்த பக்கம் ஈரானு, இந்த பக்கத்து கீழே வந்து ஓமானு.
ம்.
இப்படி அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்குது.
ம்.
அதனால் இப்படி மூடுனாங்கன்னா சைனா 3 வாரம் கூட தாங்காது, இந்தியா ஒரு மாதம் கூட தாங்காது. அப்புறம் ஜப்பான் 80% நேச்சுரல் கேஸ் இங்கேருந்து தான் போகுது.
ம்.
ஜப்பான் அவ்வளோதான், 2 வாரம் கூட ஜப்பான் தாங்காது.
ம்.
அதுக்கப்புறம் சவுத் கொரியா ஒரு வாரம் 2 வாரத்துக்கு சவுத் கொரியா சோலி முடிஞ்சிடும்.
ம்.
அப்போது உலகம் வந்து மொத்தத்துக்கு ஸ்தம்பிச்சு போயிடும்.
அந்த ஸ்தம்பிச்சு போகணும் அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்க வந்து அவன் கையில் இருக்குது, ஈரான் கையில். என்ன நீ தொட்ட நான் இதை க்ளோஸ் பண்ணேன், ஏன்னா வந்து க்ளோஸ் பண்ணிட்டா மொத்தம் சோலி முடிஞ்சு, வேறு வழி இல்லை, அவ்வளோதான். ஸோ இது வந்து மேஜர் செட்பேக் ஆகும் உலகத்துக்கு.
இப்போ இந்தியாவுக்கு இந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது. இப்போ இந்தியா வந்து இதில் என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது?
இந்தியா வந்து முடிவு எடுக்கணுங்க. அதாவது நேராக வந்து சைனா வந்து அங்கே இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்கல்ல, இந்தியா வந்து ஈரானுக்கு ஆதரவாக பெரிய அளவுக்கு முடிவு எடுத்துக்கணும். ஈரானுக்கு ஆதரவு இல்லை, இந்த ஜலசந்தியை வந்து பிரச்சனை வருது இல்லை, அப்போது அமெரிக்காவுக்கு ஆதரவாக வந்து நம்ம குரல் கொடுத்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அமெரிக்கா வந்து அங்கே போய் உரண்டை இழுக்கிறான். அப்போ நம்ம ஈரானுக்கு ஆதரவாகவும் சவுதி அரேபியாவே ஈரானுக்கு ஆதரவாயிட்டாங்க. ஈராக் வந்து முழுக்க முழுக்க வந்து அமெரிக்காவோட பிராக்சிமாக இருக்காங்க. அவங்களே அமெரிக்காவுக்கு எதிராயிட்டாங்க. இப்போ ஈரானுக்கு ஆதரவாக யாரான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ரஷ்யா, சைனா அது நேச்சுரலாக ஈரானுக்கு ஆதரவு. அப்புறம் சவுதி அரேபியா இப்போ ஈரானுக்கு ஆதரவு, UAE, Qatar, முழுக்க முழுக்க அந்த மொத்த ரீஜனையும் வந்து பிரிட்டன்,
பிரிட்டன் வரைக்கும், ம்.
ஈராக்கு, அப்படி எடுத்தால் துருக்கி.
ம். ம்.
துருக்கி வந்து ஆதரவு கொடுத்தா நம்ப முடியாது, உலகத்தில் நம்ப முடியாத ஒருத்தருக்கான துருக்கி தான். அப்போது மொத்த ரீஜன் வந்து ஈராக்குக்கு ஆதரவு. என்னென்னா இந்த ஹர்மோஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ரெஸ்ட் ஆஃப் the world மொத்தத்துக்கு வந்து அடிபட்டுரும். ஏன்னா இந்தியாவுக்கு இங்கே வரக்கூடிய இப்போ குரூட் ஆயில் இருக்குல்ல, இதை ப்ராசஸ் பண்ணி அப்படியே மெடிட்ரேனியன் சீ வழியே அந்த சூயஸ் கால்வாய் வழியே இங்கே போகுது, யூரோப்புக்கு போகுது. இந்த சைடில் வந்து வழியே ஏன் மற்ற நாடுகளுக்கும் போகுது. இந்தியா வந்து பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகும். அப்போது என்ன பிரச்சனைனா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பலசாலியாக இருந்தான், இவன் பெரிய ஆளாக, பெரிய இடம் பெருசாக இருந்துச்சு, பலசாலியெல்லாம் ஆயுதம் கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு இவன்ட்டையும் ஆயுதம் இருக்குது, அவன்கிட்டயும் ஆயுதம் இருக்குது. நீ அடித்தா நான் அடிப்பேன், நான் அடித்தா நீ அடிப்பேன். ஓகே, அப்போ வந்து பாரு, இவன் ஏழையாகவே இருக்கான் ஈரான், அவன் பணக்காரனாக இருக்கான் இஸ்ரேல் அண்டு அமெரிக்கா. அமெரிக்கா வந்து கடன்காரனாக இருக்க வேறு விஷயம், ஆனால் பணக்காரனாக இருக்கான், ஒரு மேட்டிமைத்தனத்தில் இருக்கான்.
ம்.
அடிபட்டா இவன் வந்து எப்படின்னா முதல் மாடியிலேருந்து கீழே விழுற மாதிரி, இவன் அடிபட்டா நாலாவது மாடியிலேருந்து கீழே விழுற மாதிரி.
ம்.
இப்போவே இஸ்ரேல் வந்து அரண்டு போய் கிடக்காங்க. இது நம்ம சொல்லும்போது என்னென்னா, நம்ம வாசகர்களுக்கு எப்படின்னா, நம்ம வந்து நிறைய இடங்களை ரெஃபர் பண்ணுறோம். இது பண்ணும்போது இஸ்ரேல் பெரிய அளவுக்கு அடி வாங்கி கிடக்காங்க.
ம்.
அவங்களோட மொத்தத்துக்கு ஏற்கனவே நான் நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
அவனுடைய டூரிசம் போச்சு, சாஃப்ட்வேர் போச்சு, இது மெடிசின் இது இருக்கு இல்லையா, இது பண்ணுறது ட்ரேடிங் அது போச்சு.
ம்.
அது போக வந்து ஏகப்பட்டது ஆயுதம் போச்சு, எல்லாமே போச்சு, அவனுக்கான வருமானம் போச்சு. அமெரிக்கா கொடுக்கக்கூடிய காசு இருக்குல்ல, இப்போ மிரட்டி வாங்குற இடத்துல இருக்க, அதான் எப்ஸ்டீன் ஃபைலை கொண்டு வந்து மிரட்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து மொத்தத்துக்கு வருமானம் போயிருச்சு.
ம். ம்.
அப்போது இஸ்ரேல் வந்து பயங்கர மோசமான சூழல் இருக்கு. இதை வந்து இஸ்ரேல் வாயை திறக்க மாட்டான், நாங்கள் தயாராக இருக்கோம், எங்கள் மேலே அடித்தா நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ இஸ்ரேலை பற்றி இவன் வந்து ஹவுத்தி என்ன சொல்கிறான், ஒன்று அடிக்கிறதுக்கு வந்து ஈரான் தேவையில்லை, நாங்கள் அடிப்போம், செங்கடலில் ஒரு கப்பல் போகாது அப்படின்றான்.
ம். ம்.
இப்போவே வந்து நிறைய நிமித்தி வச்சுருக்காங்க இதுவை மிசைல்ஸை. ஆனால் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போது ஈரான் வந்து இன்னும் வந்து சூடு தணியாமல் வந்து கொதிநிலையில் இருக்குது.
ம்.
ஆனால் என்னென்னா, ட்ரம்ப் வந்து உண்மையிலே இப்பேற்பட்ட ஒரு கிறுக்கனை வந்து, நம்ம கிறுக்கனுங்கிறது வந்து ஒரு பெரிய அதிபரை சொல்லக்கூடாது, ஆனால் நினச்சி நினச்சி பேசுகிறது இப்படி ஒரு கிறுக்கனை வந்து அதிபராக்கி விட்டு, இப்போது அவர் வந்து போன 2025 ஜனவரியில் வந்து ஆட்சி பொறுப்பேற்றாரா? ஆனால் ஏற்றுறது இப்போ வரைக்கும் வந்து உலகம் நிம்மதியாக இருக்குது.
ம்.
ஒரு பக்கம் சண்டை ஒரு பக்கம் நடக்கட்டும், சண்டையை தாண்டி இந்தியாவை உரண்டை இழுக்கிறது, சைனாவை உரண்டை இழுக்கிறது, சவுதி அரேபியா உரண்டை இழுக்கிறது, இங்கே இழுக்கிறது, அவன் நண்பன் எதிரின்னு கிடையாது, கண்டடம்லாம் கடிச்சு வைக்கிறது. ஸோ இப்போ என்னென்னா, ட்ரம்ப்புக்கு பெரிய அளவுக்கு ஆப்பு இருக்குது.
ம்.
அமெரிக்கா இதோட விட்டுட்டு ஓகே அப்படின்னு ரிட்டர்ன் போயிட்டாங்கன்னா, ரிட்டர்ன் போனால் ஏற்கனவே இந்த கொண்டு ரெண்டு கப்பலையும் கொண்டு வந்து வந்த செலவு, அந்த செலவுல எக்கச்சக்கமாக இருக்குது.
ம்.
அதை யார் கொடுக்குறது? ஏன்னா அமெரிக்கா வந்து அவன் செனட்டு ஒப்புதல் தர மாட்டாங்க.
ம்.
நீ கொண்டு போய் நிறுத்தின திருப்பி வந்துட்ட, இதுக்கு இத்தனை மில்லியன் டாலர் வந்து செலவு, இந்த செலவு யார் கட்டுறது அப்படின்னு செனட்டு ஒப்புதல் இல்லை. காங்கிரஸ் வந்து போரிடுறதுக்கு வந்து காங்கிரஸ்னு ஒப்புதல் தரல.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழல் சிக்கல் இருக்குது. இப்போ இதுக்கு இப்படி வந்த உடனே ஈரான் என்ன செய்கிறான்?
ம்.
நான் அடிக்க போகிறேன்னு இறங்குறானா? இல்லை, அமைதியாக இருக்கான். நான் எப்போவுமே சண்டைக்கு வரல, என்னை அடித்தா நான் திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க.
ம். ஈரான் அமெரிக்காவுடைய இந்த மோதல் போக்குங்கிறது நான் ஒரு ஒரு கட்ட தணிஞ்சிருந்துச்சு. இப்போ இன்னொரு முன்னேறிய நிலைகளில் ஒரு எப்போ வேணாலும் இந்த தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. அப்டேட்டை இருக்குன்னு நம்ம பார்த்து வரையில் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டை பேசியிருக்கோம். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.